தொடர்ச்சியாக மூணாவது நாளும் இன்னைக்கு டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்குங்க. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை, முக்கியமான ப்ரீவியஸ் லோ வந்து கொடுத்துருந்தேன். இன்னைக்கு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 24,700 இருக்கு இல்லையா, அதுதான் நேற்றோட வீடியோவில் வந்து கொடுத்துருந்தேன். பிரேக் அவுட் பண்ணாங்க, ஃபுல்லாக ஒரு 1 ஹவருக்குள்ளே மேலே போயிட்டு டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. அதே மாதிரி நேற்று வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து மேலே போயிட்டு டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. அதாவது இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் லோ வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இந்த 3 நாளுமே பங்குச்சந்தையில் டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நிச்சயமாக சந்தேகம் வந்து வரும் இதை பார்க்கும்போது, அது எப்படி ப்ரோ ஹிட் ஆகும் அந்த மாதிரிலாம் கேட்பீங்க. ஜஸ்ட்டு நேற்றோட வீடியோ வந்து பாருங்கள், அதுக்கு முன்னாடி நாள் வீடியோ வந்து பாருங்கள். நான் இந்த பாயிண்ட்லாம் வந்து கொடுத்துருக்கேனா இல்லையா இதெல்லாம் வந்து பாருங்கள். பார்க்கறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒரு கோர்ஸ் போகிறீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அதுதாங்க. ஏன் நான் ப்ரீவியஸ் கை வரைஞ்சிருந்தேன், ஒன் டே டைம் ஃப்ரேமில் 1 ஹவரில் எப்படி அனலைஸ் பண்ணுறேன், ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து சி அண்ட் பியில் வந்து ஒரே நேரத்தில் என்ட்ரி கொடுப்பாங்க இல்லையா, ரெண்டு பக்கம் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து போடுவாங்க. அதே மாதிரி தான் ரெண்டு பக்கம் நான் ப்ரீவியஸ் கை ப்ரீவியஸில் வந்து வரைவேன். இந்த பக்கம் பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது ஒன்றை வந்து எக்ஸிட் ஆகிட்டு இன்னொன்று வந்து ஹோல்டிங் வந்து பண்ணுவாங்க. நான் அந்த இடத்துல ஆப்ஷன் பையிங்கில் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருவேன். நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க இது. நான் இதை ஃபாலோ பண்ணி ட்ரேட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் ஆப்ஷன் பையிங்லேயும் எனக்கு வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆகுது. சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கான மார்க்கெட்டில் வந்து நிஃப்டியில் இந்த ஒரு பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிவிட்டு டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸும் அதே மாதிரி தாங்க பிரேக் அவுட் பண்ணுச்சு. ஒரு 1 ஹவருக்குள்ளே ஒரு பெரிய லாபமே கொடுத்துருச்சு. இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி கொடுத்துருந்தீங்க பிரேக் அவுட்டில் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு வந்து பண்ணணுங்க. நம்ம ஸ்ட்ராட்டஜியாக தான் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு வந்து பண்ணணும். பெர்ஃபெக்டாக இருக்கும் என்ட்ரி. ஒன் மந்த்து ஃபுல்லாக நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 50-100 ட்ரேட்லாம் வந்து பண்ண மாட்டீங்க. 10லேருந்து 20 ட்ரேடு மட்டும்தான் கிடைக்கும். அதில் நிறைய ட்ரேடில் லாபம் தான் பண்ணியிருப்பீங்க. வின்னிங் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப டிசிப்ளினாக ட்ரேடு வந்து பண்ணுறது எல்லாராலையும் பண்ணிட முடியாதுங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து மேலே வந்து திரும்ப திரும்ப போய்கிட்டே இருக்கும். இன்னொரு என்ட்ரி கொடுத்தா இன்னொரு 500 கிடைக்குமே, 1000 கிடைக்குமே, இந்த மாதிரி மனசு வந்து தோணும். நிறைய பேர் என்ட்ரி வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. என்ட்ரி கொடுப்பேன், டார்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சா ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் மழை மாதிரி மார்க்கெட் மேலேயே போய்கிட்டு இருந்தால் கூட என்ட்ரி வந்து கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் டிசிப்ளின் ட்ரேட் வந்து பண்ணுறேங்க. சில பேர் வந்து ஒரு நாளைக்கு 5000 ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க, இன்னொரு நாள் 10,000, இன்னொரு நாள் 20,000, இன்னொரு நாள் 5000 லாஸ், இன்னொரு நாள் 20,000 ஸ்டாப் லாஸ், இந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி போடுவாங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன். எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் ஸ்டாப் லாஸ் வந்து இருக்கும், ஒரே மாதிரி தான் டார்கெட் வந்து இருக்கும். அதுக்கு மேலே பங்குச்சந்தை மேலே போனாலும் கீழே வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஸோ இந்த மாதிரி டிசிப்ளினாக ட்ரேடு வந்து பண்ணால் மட்டும்தாங்க நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் வந்து லாபம் வந்து பண்ண முடியும். இது வரைக்கும் நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, மிஸ்டேக் வந்து பண்ணியிருந்தாலும் சரி, அதெல்லாம் திருத்திக்கோங்க. ப்ராப்பராக வந்து ட்ரேடு வந்து பண்ண பாருங்க. நீங்கள் ஒரு பிகினர், ட்ரேடிங்குள்ள வந்து 3 மாதம் தான் ஆகுது அப்படின்னா கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான், எதுவுமே தெரியாதுங்க. ரொம்ப ரொம்ப குழப்பமாக இருக்கும். ஒரு ஸ்ட்ராட்டஜி கற்றுக்குவோம். ஒரு 10 வருஷமாக அந்த வேலையில் இன்னொருத்தங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் அப்போ தான் போயிருக்கீங்க.
அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நுட்பங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? நிச்சயமாக கிடையாது. நீங்கள் வேலை பார்க்க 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 தான் அது வந்து வரும். அது 1 இயரில் வரலாம், 2 இயர்ஸில் வரலாம். மேபி அந்த 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு ரொம்ப சீக்கிரத்துலேயே வந்து வந்துடும். எந்த அளவுக்கு ட்ரேடிங்கை வந்து வேகமாக கற்றுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கற்றுக்கோங்க. பங்குச்சந்தையில் மறைக்கப்பட்ட உண்மைகள் நிறைய ஈஸியான ஸ்ட்ராட்டஜி ஒளிஞ்சுதான் இருக்குது. இப்போ வரைக்கும் யாருமே அதை வெளியே கொண்டு வரலை. சரி, ஓகேங்க. மார்க்கெட் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் இன்றைக்கி மேலே வந்துட்டு ஸ்டாக்கு எல்லாமே மேலே வந்துட்டு ப்ராஃபிட் வந்து கொடுத்துருச்சு. நான் இன்றைக்கி ப்ராஃபிட் தான் புக் பண்ணேன். இந்த மாதிரி ஈஸியான நாட்களில் வந்து லாஸே வந்து பண்ணக்கூடாதுங்க. எப்படியாச்சும் ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிடணும். ஆப்ஷன் பையிங்கில் நிச்சயமாக இந்த மாதிரிலாம் பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு அப்படின்னா ப்ராஃபிட் வந்து கொடுத்துரும். அதே மாதிரி அடுத்த வாரம் பங்குச்சந்தை எப்படி போகும், கீழே போகுமா மேலே போகுமா அப்படிங்கிறத நாளைக்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் ட்ரேடிங்கை வந்து ப்ராப்பராக வந்து கற்றுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா நான் ட்ரேடிங்காக 2 புத்தகம் எழுதியிருக்கேன். அதே மாதிரி யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், போட போகிறேன். யூடியூப்பில் வீடியோவும் பாருங்கள். இல்லை நான் உடனே கற்றுக்கணும் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் 1 பாகம் 2 இந்த 2 புக்கும் நீங்கள் படிங்க. ஷேர் மார்க்கெட் அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். புத்தகம் படிக்கிற பழக்கம் எனக்கு இல்லை ப்ரோ இந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தான் அந்த புக்கை வந்து படிக்கணுங்க. ஏன்னா அந்த புக்கை வந்து படிச்சதுக்கப்புறம் புக்கு படிக்கிற பழக்கம் வந்து போகவே போகாது. இன்னும் நிறைய புத்தகம் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ எனக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிலாம் பங்குச்சந்தையில் தெரியுமோ, லாபம் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி எல்லா ஸ்ட்ராட்டஜியை பற்றியும் இந்த 2 புத்தகத்தில் சொல்லி கொடுத்துருப்பேன். டைம் இருந்துச்சு அப்படின்னா புத்தகம் வாங்கி படிங்க. அதே மாதிரி புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கோர்ஸ் வந்து போனால் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி தோணுது அப்படின்னா நானே ஒரு ஃப்ரீ கோர்ஸ் வந்து வச்சுருக்கேன். அது 3 ஹவர்ஸ் வந்து வருங்க. Option buying, selling, investing, SIP பற்றி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து வந்துடும். அது நீங்கள் ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாம். இந்த ஆசான் பாகம் 1 பாகம் 2 வாங்கி படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. நான் அதை ஃப்ரீயாகவே வந்து சென்ட் பண்ணி வைக்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த ஒரு மந்த்து சூப்பராக வந்து போய்கிட்டு இருக்குங்க. ஸோ நாளைக்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். அடுத்த வாரம் எப்படி ட்ரேட் வந்து பண்ணுறது, மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகுமா, என்ன பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றி. Thank you.